இந்த வீடியோவில் ரிட்டையர்ட் பீப்புள் அப்புறம் ஃபாரினில் வேலை பார்க்குறவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா பாரின்ற ஒரு இடத்துல, அதாவது கொடைக்கானல் மலை ஏறுறதுக்கு முன்னாடி செக் போஸ்ட் ஒன்று வரும். அந்த செக் போஸ்ட்டை தாண்டினோடனே பாரின்ற இடத்துல பியூட்டிஃபுல் கண்ட்ரி அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட். இது நூற்றி பதினெட்டு ஏக்கர். இந்த இடத்தோட மொத்த அளவு நான் சொல்கிறேன். அந்த நூற்றி பதினெட்டு ஏக்கரில் அறுபது பர்சன்ட்டு அப்படியே நேச்சுரலாகவே வச்சுருக்காங்க. மரம், செடி, கொடி இதெல்லாம் எதையும் அழிக்காமல் அப்படியே நேச்சுரலாகவே வச்சுட்டு நாற்பது பர்சன்ட் நிலத்தில் மட்டும்தான் பிளாட்டு போட்டு சேல் பண்ணுறாங்க. அதுலேயும் தொண்ணூத்தஞ்சு பிளாட்ஸ் தான் மிச்சம் இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன அளவில் வேணுமோ நீங்கள் அது மாதிரி வாங்கிக்கலாம். இங்கே காலி மனைகள் மட்டும்தான் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. வீடுகள்லாம் கட்டி விற்கிறது கிடையாது. வீடெல்லாம் வந்து வாங்கினவங்க கட்டின வீடு தான் இங்கே காமிக்கிறதெல்லாம். இந்த வீடியோவில் தெரியறதெல்லாம் ஏற்கனவே பிளாட் வாங்கினவங்க அவங்களா சொந்தமாக கட்டியிருக்கிற வீடு. அதில் வந்து உங்களுக்கு கரண்ட் கனெக்ஷன், அதாவது இபி கனெக்ஷன், வாட்டர் சப்ளை, அப்புறம் அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜ், இது எல்லா வசதியும் அவங்களே பண்ணியே வச்சுருக்காங்க ரெடியாக. நீங்கள் பிளாட்டை வாங்கி வீடு மட்டும் கட்டினாவே போதும். அந்த வீட்டில் நீங்கள் பெர்மனண்ட்டாக இருக்கிறதுனாலும் இருந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சாலும் இருக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து அதை வாடகைக்கு விடணும், நீங்கள் இல்லாத சமயத்தில் வீட்டை வாடகைக்கு விட்டும் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரியும் ஏற்பாடு பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஃபுல் ப்ராஜெக்டையும் நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு வயசானவங்களாக இருந்து இல்லை நடக்க முடியாதவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி கார் வசதியும் இருக்குது. அவங்க அதிலே சுற்றி காமிப்பாங்க. நாளைக்கு நவம்பர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளைக்கு வந்து அங்கே ஒரு மேளா போட்டிருக்காங்க. போன வாரமும் நடந்துச்சு. அந்த மேளாலையும் நிறைய புக்கிங் ஆனது. இந்த வாரமும் இந்த ஞாயிற்றுக்கிழமையும் அந்த மேளா சேல்ஸ் மேளா நடக்க போகுது. பிளாட்ஸு நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்த்தீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு டைரக்டர்ஸ் எல்லாம் வருவாங்க. சிசி, சிஆர்எம் எல்லாரும் வந்திருப்பாங்க. அதாவது customer coordinator, customer relationship managers எல்லாரும் வருவாங்க. அவங்கள்ட்டயே நீங்கள் நேரடியாக நம் உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த ரமான்னு அவங்களோட நம்பரும் சிவசங்கர் சார் அவங்க ரெண்டு பேரோட நம்பரையும் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்கள்ட்டயே உங்களோட டவுட்ஸை கேட்டு தெளிவு பெறலாம். இந்த வீடு வந்து அதாவது ஃபாரின்லேருந்து வந்து இங்கே ரெஸ்ட் எடுக்கணும், எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான இடம். அதே மாதிரி வயசானவங்க வயசான காலத்தில் இல்லை ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் யாரோட தொந்தரவும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக சத்தமே இல்லாத ஒரு இடத்துல வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப இயற்கையோடு சேர்ந்து உங்களோட வாழ்நாளை கழிக்கிறதுக்கு, அதே மாதிரி வாக்கிங் போகிறதுக்கெல்லாம் இருக்குது. இங்கேயே வந்து நர்சிங் ஹோம்லாம் இருக்குது. நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிச்சயமாக போய் வாங்க.